அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் உருவ படம் பொதித்த ஒரு சுவரொட்டி சமீபத்தில் எல்லா பகுதிகளிலும் ஒட்டப்பட்டிருக்கின்றன. இந்திய தேசம், பாரத மாதா என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி தனது தளபதியாக அண்ணாமலை அவர்களை தமிழகத்தில் களமிறக்கி தமிழகத்தில் நடைப்பயணம் நடத்தி வருவதாக சொல்லப்படும் இந்த தருணத்திலே அந்த சுவரொட்டி பல கேள்விகளை எழுப்புகிறது. பிஜேபியின் தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போஸ்டர் ஒட்டிய என் மண் என் மக்கள் என்று அச்சிடப்பட்டிருக்கிறது. அதில் போடப்பட்டிருக்கும் வரைபடத்தில் தமிழ் நாட்டின் வரைபடம் பதியப்பட்டுள்ளது. திரு அண்ணாமலை அவர்கள் சொல்ல வரும் நாடு என்பது அந்த வரைபடத்தில் இருக்கும் தமிழ்நாடு மட்டும்தானா, அல்லது அவர்கள் கொள்கை சார்ந்து சொல்லுவது போல பாரத நாடு என்பதா? பாரதிய ஜனதா கட்சி குழப்பவாதிகளின் கூடாரம் என்பது தெரியும். கொள்கையில் தெளிவில்லாமல் பயணித்து வரும் இவர்களை நம்பி தமிழகத்தை இளைஞர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்றும் விலை போய்விடக்கூடாது என்பதற்காகவும், அதிலும் குறிப்பாக பொது உடைமை மற்றும் சுயமரியாதை சித்தாந்தவாதிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும், பகுத்தறிவு சிந்தனை கொண்ட குடும்பத்தைச் சார்ந்தவர்களும், ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் குறிவைக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் A.N. லெமூரியர் பதிவிடுகிறேன்.